இப்போ சின்னதாக சில விஷயங்கள் தாங்க, டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். இப்போ சமையல் செய்கிறது எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரியும், எல்லாருமே எப்படியாவது கண்டுபிடிச்சிடுறீங்க. பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எப்பயுமே பழகி இருக்கும். இப்போ ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்க கூட சூப்பராக சமைக்கிறீங்க, அதனால் ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கவனம் கொடுத்தோம்னா, இந்த சட்டி வந்து அலுமினியம் அப்படின்னு நினைக்காதீங்க. அலுமினியத்துக்கும் இண்டாலியத்துக்கும் இடைப்பட்ட சட்டி தான், பழைய சட்டி தான். ஆனால் நான் ரிமூவ் பண்ணலை, இன்னும் டிஸ்கார்ட் பண்ணல, வச்சுருக்கிறேன். சமயத்தில் அப்பப்போ யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ இதில் பொரியல் பண்ணும்போது, அதாவது வறுவல் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக ஒரு புகை விடுற மாதிரி வச்சு நிப்பாட்டினீங்கன்னா அந்த புகையிற ஸ்மெல், அதாவது ஸ்மோக் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, சில நான் ஹோட்டல்லலாம் இப்படி ஸ்மோக்கில் வைக்கிறாங்களே அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ணியிருக்கிறேன். இது பாசிப்பருப்பு போட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார். இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு வேக போடும் பார்த்தீங்களா, அப்பயே உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் தானே, எனக்கு உருளைக்கிழங்கும் சீக்கிரம் வந்துடும், பாசிப்பருப்பு வந்துடும். அப்புறம் அதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், நம்ம வீட்டு முருங்கைக்காய் இதை போட்டு தான் சாம்பார் வச்சுருக்கேன். சின்னதாக 2 டிப்ஸ் இந்த ஃபாலோ பண்ணிக்கோங்க.